அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கர்வமும் ஆணவமும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நரகமும் சொர்க்கமும் வாக்குவாதம் செய்து கொண்டன. நரகம் அக்கிரமக்காரர்களும் ஆணவம் கொண்டவர்களுமே எனக்குள் நுழைவார்கள் என்று சொன்னது. இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து நான்கு ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தியை அடிப்படையாக வைத்து நாம் ஆராய முற்படுகின்ற போது மனிதனுக்கு வழங்கப்படும் செல்வம், அறிவு, அதிகாரம் மற்றும் இன்ன பிற அருட்கொடைகள் இவை யாவும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவை என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இவற்றின் மூலம் மனிதன் சோதிக்கப்படுகிறான். அவற்றை கொண்டு அவன் கர்வம் கொள்கிறானா, வரம்பு மீறுகிறானா, அல்லது அவற்றின் மூலம் அவன் படைத்த இரட்சகனாகிய அல்லாவிற்கு நன்றியுள்ள அடியானாக நடந்து கொள்கிறானா, மறுமையின் நிலையான வீட்டை தேடுகிறானா என்று அல்லாஹ் அவனை சோதிக்கிறான். செல்வம், அறிவு, அதிகாரம் என ஒவ்வொரு அருட்கொடையும் மனிதனுக்கு செருக்கை ஏற்படுத்தவே செய்யும். நம்பிக்கையாளராகிய ஒருவர் அதன் மூலத்தை நினைவு கூர்வதின் காரணமாக அது தன்னுடைய திறமையினால் உள்ளது அல்ல என்பதை இலகுவாக உணர்ந்து கொண்டு அந்த ஆணவத்திலே இருந்து விடுபடுகின்றார். நன்றியுணர்ச்சியில் அதை நிரப்பும் அவருடைய மனம் அவரை அருட்கொடையாளனின் பக்கம் இன்னும் நெருக்கமாக்கி வைக்கிறது. அல்லாஹ் தனக்கு வழங்கிய அருட்கொடைகளில் மற்றவர்களுக்கும் பங்குண்டு என்பதை உணர்ந்து அவர்களுக்கு உரியதை வழங்க வேண்டும். அவர்களின் செல்வங்களில் யாசிப்போருக்கும் வெட்கத்தின் காரணமாக யாசிக்காமல் இருப்போருக்கும் பங்கு உண்டு என்ற வேதமறை வசனம்.
நம்பிக்கையாளருடைய இந்த பண்பையே தெளிவுபடுத்துகிறது. இது அவர்களுடைய நன்றியுணர்ச்சியின் வெளிப்பாடு என்பதாகவும் கருத்து கொள்ளப்படுகிறது. சிலருக்கு படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் அதிகமாக வழங்குகிறான், சிலருக்கு அளவாக வழங்குகிறான், சிலருக்கு குறைவாக வழங்குகிறான். அனைத்து நிலைகளும் மனிதனுக்கான சோதனைகளாகவே அமையப்பெற்றிருக்கின்றன. மனிதர்களின் விஷயத்தில் செயல்படும் அல்லாஹ் அவனுடைய இந்த நியதியை குர்ஆன் தெளிவுபடுத்த முற்படுகின்ற போது, அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு ஏராளமாக கொடுக்கிறான், தான் விரும்பியவர்களுக்கு குறைத்தும் கொடுக்கிறான். எனினும் நிராகரிப்பவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை கொண்டே மகிழ்ச்சி அடைகின்றனர். இவ்வுலக வாழ்க்கையோ மறுமையின் அந்த மறுமையுடைய நிலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் அற்ப சுகமே தவிர வேறில்லை என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதிமூன்று சூரத்துர் ரஅத் வசனம் இருபத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கர்வம் கொள்வதற்கோ ஆணவம் கொள்வதற்கோ நிராசை அடைவதற்கோ நம்மிடம் எதுவும் இல்லை. எதுவும் நம்முடைய திறமையின் விளைச்சலும் இல்லை. எந்த நிலையும் நிரந்தரமானதும் இல்லை. இரு நிலைகளும் நமக்கு சோதனையாகவே அமையப்பெறுகின்றன. இந்த ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆணவம் அகம்பாவத்தை விட்டு பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.